Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகருக்கு சப்போர்ட் பண்ணி ஆதி வந்து களம் இறங்குறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து பாரதி வீட்டுக்கு வந்தோடனே பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காகம்மா வந்து இவ்வளோ தூரம் அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, இங்கே பாரு பாரதி, உனக்கு தான் விஷயம் தெரியும்ல, அவர் மேலே சந்தேகப்படுறீங்களா? சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து நானும் அழகரும் சேர்ந்து போட்ட திட்டம் தான் அப்படின்னு சொன்னானே. எதுக்காகம்மா அப்படின்னோடனே, உங்களுக்காக தான் பாரதி, வேற என்ன. அவர் அது மட்டும் கிடையாது, அவர் வந்து தர்மலிங்கம் வந்து நாளுக்கு நாள் வந்து மோசமாயிட்டே போகிறாரு. ஆண்டாளோட வந்து வாழ்க்கையை வந்து தன்னோட பொண்ணு ஆசைப்பட்டு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறமும் வந்து தன்னோட பொண்ணு வந்து வாழ்க்கை வந்து அவர் ஆசைப்படுறபடி தான் நடக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாரு பார்த்தியா, அது ரொம்ப தப்பு. அழகர் மாதிரி ஒரு புருஷன் வந்து கிடைக்கிறதுக்கு ஆண்டாள் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அவரை வந்து வேணும்ட்டே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கா. நாளுக்கு நாள் வந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப மோசமாயிட்டே இருக்காங்க. அவர் வந்து எவ்வளோ தான் அவங்க அப்பா வந்து தப்பு செஞ்சாலும் அதை வந்து க காது கொடுத்தும் கேட்க மாட்டேங்கிறா, சொல்கிறதையும் வந்து நம்பவும் மாட்டேங்கிறா. அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து ஒரு ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வந்து கஷ்டப்படும். அதுக்காக தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க. ஸ்வேதா வந்து அவர் தான் வந்து தர்மலிங்கம் அவர் தான் என் புருஷன் தான் வந்து வர சொல்லியிருக்காரு. அதை வந்து நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஆதி மேலே கோச்சிக்கிட்டு இருக்க பார்த்தியா, அது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயம். சி சில பேர் வந்து எல்லாருமே வந்து ஒரு நேரத்தில் வந்து நல்லவங்களாக வந்து தெரிய மாட்டாங்க. ஆனால் ஆதி தம்பியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தப்பு பண்ணியிருக்காருல்ல அப்படின்னு வந்து பாரதி வந்து மறுபடியும் சொன்னோன்னே, இங்கே பாரு, வாழ்க்கையில் வந்து எல்லாருமே தப்பு செய்ய தான் செய்வாங்க. ஆனால் அந்த தப்பை வந்து திருத்திக்கிட்டு மனுஷங்க வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அதை மறந்துட்டு போகிற குணம் வந்து நமக்கு மட்டும்தான் இருக்குது. ஒருத்தவங்க தப்பு செஞ்சதை ம புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டா அதை அதோடு விட்டுறணும். மேற்கொண்டு அதை திரும்ப திரும்ப சொல்லி காட்டி அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, புரிஞ்சுக்க பாரதி அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உனக்கு நான் இங்கே தங்குறது கஷ்டமாக இருக்கா அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து காஃபிலாம் போட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ஆதிக்கு எல்லாருக்கும். அம்மா இந்த திட்டம் எல்லாம் உங்களுக்கு அழகர் தானே போட்டு கொடுத்தான் அப்படின்னோடனே, எப்படி மாப்பிள்ளை உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் நிச்சயமாக அவன் தான் செஞ்சுருப்பான்னு எனக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னோடனே, நல்ல வேளை நீங்கள் எதிர்த்தாப்புல இங்கே எங்கள் வீட்டில் முன்னாடி இருக்கீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க எனக்கு போகிறதுக்கு போக்கடம் கூட கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க, ஆனால் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளில வரணுமா அப்படின்னோடனே, சும்மா சும்மா வந்து பாரதியை நான் மனசார தான்மா பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களை வந்து பையனாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வந்து அவர் ஸ்வேதாவை அழைச்சிட்டு வந்து சிக்கல் பண்ணி விடும்போது அதை வந்து நான் இப்பயும் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது சரியாக வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் போய் வந்து கிச்சனில் வந்து வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தமிழ் வந்து அப்படி உக்காந்துட்டு இருக்காங்க சோபாவில். அப்போன்னு பார்த்து ஆதியும் சரி இந்த பக்கம் பாரதி ரெண்டு பேரும் கண்ணுலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்ப தமிழ் வந்து சொல்கிறாங்க, சு போகிறோம் போகிறோம் சும்மா எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் வந்து கண்ணுலேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஆதியை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா நீங்கள் வர வர ரொம்ப மோசமாயிட்டீங்க அப்படின்னு. ஏன்டா அப்படின்னா, அம்மா வந்து உங்களை வந்து கட்டி பிடிச்சதுலேருந்து வந்து நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் அவங்கள மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏ அவசரப்பட்டு சொல்லாதேன்னு தமிழை வா போகலாம் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இவ வேற வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து எந்த நேரத்தில் வந்து எதை சொல்கிறா அப்படின்னு சொல்லி பாரதி விழுந்து வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து இந்த பக்கம் தர்மலிங்கம் உட்காந்துட்டு இருக்கப்ப பேச ஆரம்பிக்கிறாங்க ஆண்டாள் வந்து, அப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அம்மா கிட்ட பேசி வந்து புரிய வச்சிடுறேன் அப்படின்னு. இங்கே பாருமா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன வேணாலும் பிரச்சனை வரலாம், ஆனால் வந்து சந்தேகம் மட்டும் வரக்கூடாது. அப்படி இருந்தானா உங்கள் அம்மா வந்து எவ்வளோ தூரம் என் மேலே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொன்னாங்க. அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, இது எல்லாமே அந்த அழகர் பண்ணி விட்ட வேலை தான் அப்படின்றப்ப நான் என்னம்மா தப்பு செஞ்சிட்டேன், ஒவ்வொரு தடவையும் வந்து உனக்காக வந்து மாப்பிள்ளை பார்த்து நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா அதை விட்டுட்டு இவனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படிங்கும்போது அவ்வளோ கோவத்தையும் விட்டுட்டு இவனை வந்து ஏற்றுக்கிட்டா இப்படி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இதை வந்து நீ எப்படி ஏற்றுக்கிற, அவனுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மாவை அழைச்சிட்டு வந்து உன்கிட்ட வந்து சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படிங்கிறப்ப வந்து எப்பா என்றைக்குமே வந்து உன்னை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா, அது வந்து யாராக இருந்தாலும் சரி, உன நீ எது செஞ்சாலும் அதில் ஒரு நல்லது இருக்குங்கிறத மனசார நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆண்டாள் சொல்லிட்டு அங்கேருந்து வெளி வெளியில் கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து அழகர் இப்போ ராத்திரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஆண்டாள் வராங்க. வந்துட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, எதுக்காகடா நீ இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, இப்படிலாம் செஞ்சுட்டேன்னு வச்சுக்கேன் நான் உன் கூட சேர்ந்து வாழ்வேன் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்படி எங்கள் அப்பா அம்மாவை பிரித்து வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துகிற, உனக்கு வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அப்படின்னு. யார் உங்கள் அப்பா வந்து செய்கிறதுக்கு வந்து நான் மனசாட்சி இல்லைன்னு நினைக்கிறேன், அந்த ஆள் என்னென்னலாம் செஞ்சுருக்கான்னு உனக்கு தெரியும் இல்லை அப்படின்னா ஸ்வேதா விஷயத்த சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது எவ ஏதோ ஒரு நல்ல செய்ய போய் அப்படி நடந்துச்சு, இன்னுமா நம்பிக்கிட்டு இருக்க, நீ வந்து வேணும்ட்டே வந்து உங்கள் அப்பா மேலே வந்து கண்மூடி தரமாக வந்து ரொம்ப பாசத்தோடு இருக்கனால நடந்த எந்த விஷயத்தையும் காது கொடுத்தும் கேட்க மாட்டேற, சொல்கிறதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னா, ஆமாம் எப்போதுமே எங்கள் அப்பா தான் சரி, நான் எங்கள் அப்பா சொல்கிறத மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து சில சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன் கூட சேர்ந்து எப்பப்போ எனக்காக வந்து நீ ஒரு விஷயமாவும் செஞ்சிருக்கியா, நீ என்னை உண்மையாக என்னை காதலிக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் அந்த விஷயம்லாம் உனக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு வந்து இந்த பக்கம் அழகர் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக வந்து ஆதி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுக்காக வந்து இப்படி ரோட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாருமா ஆண்டாள், நீ வந்து கொஞ்சம் பொறுமையாக இரு, அழகர் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து தப்பாக செய்ய மாட்டான், என் ஃப்ரெண்டு வந்து நிச்சயமாக வந்து நல்லது தான் செய்வான் அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து பேசுகிறாங்க. ஆதி பேசுகிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் அழகர் ரெண்டு பேரும் வந்து மொதல் முறையாக சண்டை போட்டதுக்கப்புறமா சேர்ந்து நிற்கிறாங்க. அதோட எபிசோட வேற லெவலில் முடிச்சிருந்தாங்க.